அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாம் ஒரு அதிர்ச்சியூட்டும், இதயத்தை உடைக்கும் சம்பவத்தை பற்றி பேசப் போகிறோம். ஒரு திருமண மேடையில் கொண்டாட்டத்தின் நடுவே யாரும் எதிர்பார்க்காத ஒரு துயரம் நிகழ்ந்தது. இந்த வீடியோவை பார்த்தால் உங்கள் கண்கள் கலங்கும், மனது ஒரு கணம் சிந்திக்கும். இந்தோனேஷியாவிலிருந்து வந்த ஒரு வீடியோவை இன்று நாம் பார்க்கப் போகிறோம். ஒரு திருமண மேடை, மகிழ்ச்சியான தருணங்கள், வீடு முழுவதும் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. எல்லோரும் கொண்டாட்டத்தின் பரபரப்பில் இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாட்டிற்கும் அவர்களுக்கே உரிய பழக்க வழக்கங்கள் உள்ளனவே. அப்படி ஒரு பழக்கம் நடந்து கொண்டிருக்கும்போது மணமகனும் மணமகளும் ஒன்றாக அமர்ந்திருக்கிறார்கள். ஆனால் திடீரென மணமகளின் உடல்நிலை மோசமாகிறது. அவர் மயக்கமடைகிறார். அவரது உடல் உயிரற்று கனமாக மாறுகிறது. மணமகன் அவரை தாங்க முயற்சிக்கிறான். ஆனால் அவனால் எதுவும் செய்ய முடியவில்லை. மணமகள் அங்கேயே இறந்து விடுகிறார். மணமகன் அவளை பிடித்து தரையில் விழுகிறான். அங்கிருப்பவர்கள் ஓடி வருகிறார்கள். ஆனால் யாராலும் அதை நம்ப முடியவில்லை. கொண்டாட்டமாக இருந்த இந்த நாள் ஒரு கணத்தில் துக்கத்தின் நாளாக மாறிவிடுகிறது. நண்பர்களே, இந்த உலகம் ஒரு பாடம். அல்லாஹ் இந்த பிரபஞ்சத்தில் எல்லாவற்றிலும் நமக்கு பாடங்களை வைத்திருக்கிறான். புத்திசாலிகள் இந்த உலகின் நிலையற்ற தன்மையை பார்த்து பாடம் கற்றுக்கொள்வார்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீர்கள், ஒரு கணத்தில் ஒரு மணமகள் இந்த உலகை விட்டு மறைந்து விட்டார். மரணம் ஒரு கணம் கூட காத்திருக்கவில்லை. அதனால்தான் நண்பர்களே, மரணத்திற்கு முன்பு நாம் மறுமைக்கு தயாராக வேண்டும். அல்லாஹுவின் மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கட்டளைகளை பின்பற்ற வேண்டும். அப்போதுதான் இந்த உலகிலும் மறுமையிலும் வெற்றி பெற முடியும். ஒரு முக்கியமான ஹதீஸை உங்களுக்கு சொல்கிறேன். ஹஸ்ரத் அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுவை சந்திக்க விரும்புபவனை அல்லாஹுவும் சந்திக்க விரும்புகிறான். அல்லாஹுவை சந்திக்க விரும்பாதவனை அல்லாஹுவும் சந்திக்க விரும்புவதில்லை. இந்த வீடியோ எப்போதையது என்பது தெளிவாக இல்லை. ஆனால் இதில் நமக்கு ஒரு பெரிய பாடம் இருக்கிறது. அல்லாஹ் நம்மை இந்த பாடத்தை உள்வாங்கி அதற்கேற்ப வாழ உதவட்டும். ஆமீன்.